மகர மலரிடை புரள உரக கணபண மவுலி மதியும் இரவியும் அலையவே வளரெழிலி குடருழல இமையவர்கள் துயரகல மகிழ்வு பெரு மறுசிறையவான் சிகரவரை மனை மருகு தொரு நுழைய மகளிர் செழு செனல்களோடு தரளமிடவே செகசிரப கிரதி முதல் நதிகள் கதி பெற உததி திடரடைய நுகரும் வடிவேல் தகரும் இரு கமதமென மணமருவு கடகலுழி தரு கவுளும் உருவலை இருந் தழை செவியும் நுதல் விழியும் உடைய ஒரு கடவுள் மகிழ் தரு துணைவன் அமரர் குயிலும் குகரமலையினர் குலமடமயிலும் என இருவர் குயமொடமர் புரியும் முருகன் குமரனரு முகனெதிரும் விருது நிசி சரரணிகள் குலைய விடு கொடிய வேலே. வெங்கால கண்டர் கை சூலமும் திருமாயன் வெற்றி பெரு சுடராழியும் விபுத்தர்பதி குலிசமுன் சூரன் குலங்கல்லி வெல்லா எனக் கருதியே சங்கிராம நீசயித்தருளென தேவருஞ் சதுர்முகனும் நின்றிருப்ப சைலமொடு சூரனுடல் ஒரு நொடியில் உருவியே தனியாண்மை கொண்ட நெடுவேல். கங்காளி சாமுண்டி வாராகி இந்திராணி கௌமாரி கமலாசன கன்னினாரணி குமரி திரிபுரை பயிரவி அமலை கௌரி காமாட்சி சைவ சிங்காரியாமலை பவானி கார்த்திகை கொற்றி திரியம்பகி அளித்த செல்வ சிறுவனரு முகன் முருகன் நிருதர்கள் குலாந்த கண் செம்போற்றிருக்கை வேலே. வேதாள பூதமொடு காளி காலாத்ரிகளும் வெகுளுறு பாசா சகனமும் வெங்கழு குடன்கொடி பருந்து செம்புவனத்தில் வெம்பசி ஒழிக்க வந்தே. ஆதார கமடமும் கணபண வியாலமும் அடக்கிய தடக்கிரியெல்லாம் அலைய நடமிடு நெடுந்தானவர் நினத்தசை அருந்தி புரந்தவை வேல். தாதார் மலர் சுனை பழனி மலை சோலை மலை தனி பரங்குன்றேரகம் தணிகை செந்தூரிடை கழியாவி நன்குடி தடங்கடல் இலங்கை அதனேர் போதார் பொழிற்கதிர்காமத் தலத்தினை புகழும் அவரவர் நாவினீர் புந்தியில் அமர்ந்தவன் கந்தன் முருகன் குகன் புங்கவன் செங்கை வேலே.
அண்டர் உலகுஞ் சுழல எண் திசைகளுஞ் சுழல அங்கியும் உடன் சுழலவே. அலைகடல்களுஞ் சுழல அவுணர் உயிருஞ் சுழல அகிலந் தலமுஞ் சுழலவே. மண்டல நிறைந்தர விசத கோடி மதியுதிரமான பிறங்கி அணியும் மணி ஒளியினிற் சகல தலமும் அருளங் சிரம வகை வகையினிற் சுழலும் வேல். தண்டமுடனுங் கொடிய பாசமுடனுங் கரிய சந்தமுடனும் பிறைகள் போல் தந்தமுடனுந் தழலும் வெங்கணுடனும் பகடு தண்புறம் வருஞ் சமனையான். கண்டு குலையும் பொழுதில் அஞ்சலனமென் சரண கஞ்சம் உதவுங் கருணை வேல். கந்தன் முருகன் குமரன் வண்குரவர் தம் புதல்வி கணவன் அடல் கொண்ட வேலே. ஆலமாய் அவுணருக் கமரருக் கமுதமாய் ஆதவனின் வெம்மை ஒளிமீ தரிய தவ முனிவருக் கிந்து விற்றன்னென் றமைந்தன்பருக்கு முற்றா மூலமாம் வினையறு தவர்கள் வெம்பகையினை முடித்திந்திரர்க்கு மெட்டா முடிவிலா நந்தனல் கும்பதமளித்தெந்த மூதண்டமும் புகழும் வேல். ஏலமா யானையின் கோடதிர் சொரிமுத்து மின்பணைகளும் மிழுமுத்தும் இனிவாடை மான்மதம் அகிலோடு சந்தனம் இலவங்க நறவ மாறுந் தாலமா மரமுதற் பொருள் படைத்திடுமெயினர் தருவனிதை மகிழ் நன்னையன் தனி நடம் புரிசமர முருகன் ஆறுமுகன் குகன் சரவண குமரன் வேலே. பந்தாடலிற் கழங்காடலிற் சுடர் ஊசல் பாடலினொ டாடலின் எலாம் பழந்தெவ்வர் கட்கும் துணிதிந்திரற் கரசு பாலித்த திரள் புகழ்ந்தே. சந்தாறு நாண்மலர்க் குழலரம் பையர்களும் சசிமங்கை அனையர் தாமுந் தன்னை அன்பொடு பாடி ஆடும் பிரதாபமும் தலைமையும் பெற்ற வைவேல். மந்தாகினித் தரங்கச் சடிலருக் கரிய மந்திர உபதேச நல்கும் வரதேசி கின்கின்சு கச்சிகாலங்கார வாரணக் கொடு உயர்ந்தோன்.
தார் மலர்க்கடம் புன்செஞ்சை மாலையும் குவளையுஞ் செங்காந்தளும் கூதாள மலருந் தொடுத்தணியும் மார்பினன் கோலத் திருக்கைவேலே. அண்டங்கள் ஒரு கோடியாயினும் குலகிரி அனந்தமாயினும் மேவினால் அடைய உருவிப்புறம் போவதல்லது தங்கள் அறியாது சூரனுடலை கண்டம் பட பொருது காலனும் குலை உறுங் கடிய கொலை புரியும் அது செங் கனகாசலத்தை கடைந்து முனையிட்டு கடுக்கின்ற துங்க நெடுவேல். தண்டன் தனுத்திகிரி சங்கு கட்கங் கொண்ட தானவாந்தகன் மாயவன் தழல்விழி கொடுவரி பருவுடற் பற்றலை தமனிய சுடிகையின் மேல் வண்டொன்று கமலத்து மங்கையும் கடலாடை மங்கையும் பதம் வருடவே மதுமலர் கண்துயில் முகுந்தன் மருகன் குகன் வாகை திருக்கைவேலே. மாமுதல் தடைந்து தன் மல்கு கிரியூடு போய் வலிய தானவர் மார்பிடம் வழி கண்டு கமல பவனத்தனை சிறையிட்டு மகவான் தனைச் சிறைவிடு தோம விருடித் தலைவராசி பெற்றுயர்வானில் உம்பர் சொற்றுதி பெற்று நா உடைய கீரன் தனது பாடல் பெற்றுலகுதனில் ஒப்பில் புகழ் பெற்ற வைவேல். சோம கலச பிரபாலங்கார தரஜடா சூடிகாலாந்த காலர் துங்கரக்ஷகத்ரோண கட்குகுளி சன்சுல துரகேசர மாம்பர சேம வடவாம்புய பரண சங்காபரண திகம்பர திரியம்பக மகா தேவநந்தன கஜானன சகோதர குகன் செம்போர் இருக்கை வேலே. தேடுதற் கரிதான நவமணி அழுத்தி இடு செங்கரணை அமுதம் வாய்க்கொள் சேமளித் தருளென கெனவுவப்பொடு வந்து சேவடி பிடித்ததெனவும் நீடுமை கடல் சுட்டதிற்கடைந்தெழு கடலும் நீயெமை காக்க எனவும் நிபிடமுடி நெடிய கிரி எந்தமை காவெனவும் நிகழ்கின்ற துங்க நெடுவேல். ஆடுமை கணபன கதிர்முடி புடைய இரடலரி கொடிய உக்ர அழல்விழி படுகொலை கடைய கட்செவியுனுக் கரசினை தனி எடுத்தே. சாடுமை புயலென பசுநிற சிகரியிர் ராய்த்திமித்துடன் அடிக்குந் சமரமயில் வாகனன் அமரர் தொழு நாயகன் சண்முகன் தன் கைவேலே. வலாரியலலா குலமிலாத கலவேகரிய மாலரையு நாலு மறைநூல் வலானலை விலானசி விலான்மலை விலானிவர் மனோலய உலாசமுறவே. உலாவரு கலோலம கராலய சலங்களும் உலோக நிலை நீர் நிலையிலா ஒலா ஒளி நிசாசரர் உலோகம தொலாமழல் உலாவிய நிலாவு கொலைவேல். சிலாவட கலா வினோதவாசிலி முகாவிலொசனாசின சிலாதனி விலா சிலாமலரெலாம் மதிய மோதமதி சேலொழிய சேவக சராப முகிலாம். விலாச கலியாண கலை சேர பசுமேல முலை மேவிய விலாச அகலன் விலாழிய நிலாழிய கல்வானிலனல் ஆரவிடு வேழமிளைஞன் கைவேலே. வேழமிளைஞன் கைவேலே. வேழமிளைஞன் கைவேலே.